வாழ்க வளமுடன் ஓம் நமச்சிவாய அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம் நிகழும் ஸ்ரீ மங்களகரமான குரோதி ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி சஷ்டி திதியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் சித்தயோகம் கூடிய நன்னாளில் ஞாயிற்றுக்கிழமை அன்று ராசியில் இந்த மகத்தான சித்திரை மாதம் பிறக்கிறது இம்மாதம் கிரகநிலை என எடுத்துக்கொண்டால் மேசத்தில் சூரிய பகவானும் குரு பகவானும் கண்ணியில் கேதுவும் கும்பத்தில் செவ்வாய் சனியும் மீனத்தில் மூன்று கிரகங்கள் அதாவது சுக்கிரன் புதன் மற்றும் ராகு பகவான் உள்ளன இம்மாத பெயர்ச்சி என எடுத்துக்கொண்டால் இருபத்தி இரண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் செவ்வாய் பகவான் பகவான் கும்பத்தில் இருந்து மீனராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார் இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சுக்கிர பகவான் மீனராசியில் இருந்து மேசராசிக்கு மாறுகிறார் ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் மீனராசியில் இருந்து மேசத்திற்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார் ஒன்னு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குரு பகவான் மேசத்தில் இருந்து ரிசபராசிக்கு மாறுகிறார் இம்மாத வாஸ்து நாள் சித்ரா பௌர்ணமியுடன் இணைந்து வருகிறது இந்நாளில் வாசல் கால் நடுவது புதுவில் வீடு பிரவேசம் செய்ய உகந்த நாள் பிறக்க போகும் இந்த சித்திரை உங்கள் வாழ்வில் நிம்மதியான நித்திரையை தரப்போகிறது கடன் தொல்லை தீர்ந்து நிம்மதி பெருமூச்சி விட போகிறீர்கள் இனிமையும் கசப்பும் கலந்த மாதமாக இருந்தாலும் நன்மையே அதிக அளவில் நடைபெற வாய்ப்புள்ளது இனி பனிரெண்டு ராசிகளில் உங்கள் ராசிக்கான பலன் என்ன என்பதனை பற்றி காண்போம் எந்த ஒரு காரியத்தையும் தீர ஆலோசித்து அதில் ஈடுபடும் குணமுடைய சிம்ம ராசி அன்பர்களே இந்த மாதம் எல்லா காரியங்களும் முன்னேற்றமாக நடக்கும் எதிர்பார்த்த பணம் வந்து சேரும் புதிய தொடர்புகள் ஏற்படும் உங்களின் திறமைகள் வெளிப்படும் பல வகையிலும் முன்னேற்றம் உண்டாகும் சொத்து தொடர்பான விஷயங்களில் இழுபறியான நிலை காணப்படும் இடமாற்றம் உண்டாகலாம் சுப செலவுகள் ஏற்படும் தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் தாமத போக்கு காணப்படும் செலவும் அதிகரிக்கும் தேவையான பணவசதி கிடைக்கும் விரிவாக்கம் தொடர்பான முயற்சிகள் இழுபறியான நிலையில் இருந்து பின்னர் முடியும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பயணம் செல்ல வேண்டியிருக்கும் சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு இடமாற்றம் தாமதப்படலாம் எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபடும் முன்பு தயக்கம் ஏற்பட்டு பின்னர் தெளிவு உண்டாகும் குடும்பத்தில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும் கணவன் மனைவிக்கு இடையே எதையும் பேசி தெளிவுபடுத்திக் கொள்வது நன்மை தரும் குழந்தைகளுக்கான பொருட்களை வாங்குவீர்கள் பெண்களுக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் முடிவுக்கு வரும் புதிய தொடர்புகளால் லாபம் கிடைக்கப் பெறுவீர்கள் இடமாற்றம் ஏற்படலாம் கலைத்துறையினருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கைகூடி வரும் அதிகமான ஒப்பந்தங்களில் கையெழுத்திட வேண்டி வரும் உடன் பணிபுரியும் பணியாளர்களால் நன்மைகள் ஏற்படும் அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த பதவிகளை அடைவீர்கள் மேலிடத்தின் மூலம் உங்கள் காரியங்கள் அனைத்தும் பரிசீலனை செய்யப்படும் மாணவர்களுக்கு கல்விக்கான செலவுகள் உண்டாகும் திறமைகள் வெளிப்படும் புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும் அதன் மூலம் நன்மை ஏற்படும் பலன்கள் மகம் நட்சத்திரம் இந்த மாதம் நல்ல பெயர் வாங்குவீர்கள் மூலதனத்திற்கு தேவையான பணம் வந்து குவியும் எதிரிகள் வகையில் சற்று கவனமுடன் செயல்படவும் பூரம் நட்சத்திரம் இந்த மாதம் சுக்கிரன் சஞ்சாரத்தால் கலைத்துறைகளை சார்ந்த துறைகளில் ஈடுபட்டு இருப்பவர்கள் நல்ல முன்னேற்றம் காண்பர் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள் பிறமொழி பேசுபவர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும் உத்திரம் நட்சத்திரம் இந்த மாதம் உங்கள் நிலைமை மாறும் நீங்கள் விரும்பியதை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும் பள்ளி கல்லூரிகளில் பணிபுரிபவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் தினமும் கோதுமை தூளை காகத்திற்கு வைக்க பிரச்சனைகள் குறையும் தடைப்பட்ட காரியங்களில் தடைகள் நீங்கும் சிறப்பு பரிகாரம் சித்ரா பௌர்ணமி அன்று செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் அதனால் ஏற்படும் பலன் என்ன என்பதனை பற்றி காண்போம் தமிழ் மாதங்களின் முதல் மாதம் சித்திரை மாதம் சித்திரை மாதம் பிறந்தாலே பல பண்டிகைகள் வரிசையாக வரும் அவற்றுள் ஒன்று சித்ரா பௌர்ணமி ஆகும் பௌர்ணமி என்றால் முழு நிலவு நாள் முழுமை பெற்ற நாள் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி வரும் என்றாலும் சித்திரை மாதம் வரும் பௌர்ணமி சிறப்பு வாய்ந்தது அன்றுதான் சித்ரா பூர்ணமி என்று நாம் கொண்டாடுகிறோம் சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தன் வழிபாடு செய்வது மிகவும் சிறந்தது சித்திரகுப்தன் யமதர்மராஜனின் கணக்காளர் ஆவார் அவர் நமது பாவ புண்ணிய கணக்குகளை ஏட்டில் எழுதி நாம் இறக்கும் தருவாயில் யமதர்மனிடம் அறிவிப்பார் வானவில்லான அவரது தாயின் பல வண்ணங்களை உணர்த்தும் பொருட்டுத்தான் சித்திரகுப்தருக்கு பல வண்ண துணியை சாத்துவார்கள் சித்திரகுப்தன் கேது என்ற கிரகத்திற்கு உரிய கடவுள் அவருக்கு கொல்லினால் செய்யப்பட்ட வடை அல்லது சுண்டல் படைக்க வேண்டும் மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும் சித்ரா பௌர்ணமி அன்று குப்தனை வழிபடுவதன் மூலம் நமது எண்ணங்கள் தூய்மை அடையும் நாம் செயல்களை செய்யாமல் புண்ணிய செயல்களை செய்யும் வகையில் நமது எண்ண ஓட்டங்கள் தூய்மை அடையும் பாவம் மற்றும் புண்ணியம் செய்ய தூண்டுவது மனம் மனதை செம்மைப்படுத்தி புண்ணிய வழியில் மனதை செலுத்தும் வழியை சித்திரகுப்தன் நமக்கு அருள்வார் அதன் மூலம் கிட்டும் செல்வ பெருகும் செவ்வாயின் நட்சத்திரமான சித்திரை நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சரிப்பதால் அன்று அம்மன் வழிபாடு செய்ய செவ்வாய் தோஷம் நீங்கும் அன்றைய தினம் தாய் கிரகம் சந்திரன் அதிபலம் பெறும் நாள் இந்த நாள் பெண்கள் தாயையும் தாய் வம்சத்திற்கு செய்ய வேண்டிய ஆகம கடமைகளையும் செய்ய வேண்டிய நாள் மாங்கல்யம் வளம் நாள் சித்ரா பௌர்ணமி அன்று வீட்டை சுத்தம் செய்து பூஜை அறையில் விநாயகர் படத்தை வைத்து அரிசி மாவால் சித்ரகுப்தன் படம் வரைந்து கையில் ஏடும் எழுத்தானியும் வரைய வேண்டும் சித்ரகுப்தா என்று சொல்லிக் கொண்டு இருக்க வேண்டும் அன்று உப்பில்லாத உணவுகளையே உண்ண வேண்டும் மாலையில் பௌர்ணமி தினம் உதயமானதும் சித்திரகுப்தனுக்கு பூஜை செய்ய வேண்டும் தலைவாழை இலையில் சர்க்கரை பொங்கல் அல்லது வெண்பொங்கலை படைக்க வேண்டும் பயிற்றம் பருப்பு எருமை பாலும் சேர்த்து பாயாசம் செய்து நீவேதனம் செய்யலாம் சித்திரகுப்த முறையில் மக்கள் உப்பு பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்களை தவிர்க்கின்றனர் தோன்றியதால் பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்கள் தவிர்க்கப்படுகின்றன படையலுடன் எல்லா காய்கறிகளும் சேர்த்து கூட்டு நீவேதனம் படைக்க வேண்டும் தொடர்ந்து தீபாரதனை காட்டி ஏழைகளுக்கு முடிந்த அளவு தானம் கொடுக்க வேண்டும் ஏழை மாணவர்களுக்கு பேனா பென்சில் நோட் புத்தகங்கள் தானமாக கொடுக்கலாம் அன்னதானம் செய்வது மிகவும் சிறந்தது இதன் மூலம் திருமண தடை நீங்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் முக்கியமாக நோட்டு புத்தகம் பேனா பென்சில் முதலிய எழுத பயன்படும் பொருட்களை தானமாக வழங்கினால் நமது வாழ்வு சிறக்கும் என்பது நம்பிக்கை ஒருவரின் ஜாதகத்தில் கேது சரியில்லை என்றால் பல பிரச்சனைகளும் உடல் உபாதைகளும் அனுபவிக்க நேரிடும் அதனால்தான் ஜோதிட சாஸ்திரம் ராகுவைப் போல் கொடுப்பார் இல்லை கேதுவை போல் கெடுப்பார் இல்லை என்கிறது இப்பேற்பட்ட கேது பகவானின் தொல்லையில் இருந்து விடுபட வருடத்திற்கு ஒரு முறையாவது குப்தனை வணங்க வேண்டும் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நம சிவாய சிவாய